நமஸ்காரம். 19/4/2024 நம்மளுடைய வாக்குகளை, நம்மளுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டிய ஒரு நாள். இன்னும் முழுசாக 15 நாட்கள் தான் இருக்குது. நம்மளுடைய வாக்கை பதிவு செய்யணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக ஓட்டர் லிஸ்ட்டில் நம்மளுடைய பெயர் இருக்கணும். அதை நம்ம கடைசி நிமிஷத்தில் ஓட்டு சாவடிக்கு போய் ஓட்டு போகும்போது நம்மளுடைய பெயர் இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு சங்கடமான ஒரு நிலைமையை நமக்கு வந்து உருவாக்கிடும். அதுக்கு பதிலாக நம்ம இன்றைக்கே, அதாவது இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே நீங்கள் உங்களுடைய பெயர் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா அப்படிங்கிறத சரி பார்த்துக்க முடியும். அதுக்கு ஒரு சுலபமான ஒரு சிறந்த வழியை தேர்தல் ஆணையம் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் என்னுடைய ஓட்டர் ஐடியை போட்டு செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து நான் வந்து இந்த விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். இதுவரையிலும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்க்கும் இதை வந்து நீங்கள் விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம வாக்கை வந்து நம்ம பதிவு செய்யணும் அப்படின்னா ஓட்டர் லிஸ்ட்டில் நம்மளுடைய பெயர் இருக்கணும். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? 1950 அப்படிங்கிற நம்பருக்கு நம்ம ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பி அது மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம எந்த இடத்துல போய் ஓட்டு போடணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது உங்களுடைய ஓட்டர் ஐடி கார்டை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் மொபைல் எடுத்து வச்சுக்கோங்க. ரெடி ஆகிட்டிங்களா? ECI capital letter எல்லாமே அடிக்கணும். ECI election commission of India, ECI ஒரு ஸ்பேஸு, யூசிஹெச்னு ஒரு ஐடி கார்டில் உங்கள் நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா? என்னோடதுல வந்து யூசிஹெச்னு இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு நம்பர் இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுடைய கார்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே டைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், ECI ஒரு ஸ்பேஸு, அதுக்கப்புறம் உங்களுடைய எலெக்ஷன் கார்டில் எப்படி இருக்கோ அதை அப்படியே இப்போ டைப் பண்ணிங்க. அதுக்கப்புறம் அதை வந்து 1950 அப்படிங்கிற நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உடனே உங்களுக்கு வந்து "Thanking you, we shall be sending the requested information shortly" அப்படின்னு ஒரு மெசேஜ் வரும். அடுத்த ஒரு நிமிஷத்துக்கெல்லாம் உங்களுடைய பெயர், அப்புறம் அது அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் என்ன பாகத்தில் உங்களுடைய இது இருக்குது, எந்த சீரியல் நம்பரில் இருக்குது அப்படிங்கிறது வரும். இப்போ எனக்கு வந்து என்ன அப்படி வந்திருக்கு அப்படின்னா, நேம் தங்கமணி, பார்ட் நம்பர் 139, சீரியல் நம்பர் 1210. இப்போ என்னுடைய பெயர் வந்து வாக்காளர் லிஸ்ட்டில் இருக்குது. அது எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போது வாக்காளர் லிஸ்ட்டில் நம்மளுடைய பெயர் இல்லை அப்படின்னா, "Not name not in the list" அப்படின்னு சொல்லி மெசேஜ் வரும். அந்த மாதிரி மெசேஜ் வந்த உடனே நம்ம போய் பக்கத்தில் இருக்கிற தாலுக்கா ஆஃபீஸ்க்கோ இல்லை ஓட்டர் சாவடி ஏதாவது இருந்ததுன்னா அங்கே போய் நம்ம வந்து செக் பண்ணி நம்மளுடைய பெயரை வந்து நம்ம இது பண்ணிக்க முடியும், இன்சர்ட் பண்ணிக்க முடியும். சரி, ஓட்டர் லிஸ்ட்டில் நம்மளுடைய பெயர் வந்து இருக்குங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. நம்ம எங்கே போய் ஓட்டு போடுறது? அதுக்கும் ஒரு வழி இருக்குது. அது என்ன பண்ணணும் அப்படின்னா, அதே மாதிரி Election Commission of India ECI PS, பிஎஸ்னா polling station, ECIPS space நம்மளுடைய எலெக்ஷன் கார்டில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை நீங்கள் அனுப்பணும். அனுப்பி 1950க்கு நீங்கள் இந்த எஸ்எம்எஸ் அனுப்பினீங்க அப்படின்னா மறுபடியும் அதே மாதிரி வரும். "Thanking you, your request will be sent you shortly" அப்படின்னு சொல்லி வந்துடும். அடுத்த ஒரு நிமிஷம் அடுத்த மெசேஜ் நமக்கு என்ன வரும் அப்படின்னா, நம்ம எந்த ஓட்டர் ஐடி, அதாவது எந்த பூத்தில் போய், எந்த, அதாவது வாக்குச்சாவடி கொடுத்துருக்காங்க இல்லையா, எந்த வாக்குச்சாவடியில் போய் நம்ம வந்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து வரும். இப்போ எனக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா, நேம் தங்கமணி, அப்புறம் வந்து "Dear user, your PS is Chinmaya Matriculation High School, Aruna Nagar, sector room, Thiruvanaikaval number 47 west." இந்த அளவு டீட்டெயில்ஸ் வந்து வந்திருக்குங்க. இதெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய கையில் மொபைலை வச்சுக்கிட்டே நம்ம ஒரு செகண்டில் வந்து நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். எதுக்குன்னா எல்லாருடைய பெயரும் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கும். சப்போஸ் விட்டு போயிருந்தது அப்படின்னா முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆகையினால எல்லோரும் இதை வந்து முதல்ல செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி உங்களுடைய ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துக்காங்க.
எந்த போலிங் ஸ்டேஷனில் இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது ECI space உங்களுடைய எலெக்ஷன் கார்டில் இருக்கிற நம்பர் சென்ட் டு 1950. அது போட்ட உடனே நம்மளுடைய பேர் எந்த பார்ட்டில் இருக்குங்கிறத லிஸ்ட்டு வரும். அடுத்தது போலிங் ஸ்டேஷனுக்கு ECI PS போட்டு ஸ்பேஸ் போட்டு நம்மளுடைய எலெக்ஷன் கார்டில் என்ன நம்பர் இருக்கோ அதை நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம எங்கே போய் போடணும், அதாவது உங்களுக்கு நியரில் உங்களுக்கு வந்து உங்களுடைய அட்ரஸ்க்கு வந்து எங்கே வாக்குச்சாவடி இருக்குது அப்படிங்கிறது அந்த மெசேஜ் வந்து வந்துடும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு பயனுள்ள தகவல்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் வந்து என்னுடைய சேனலை வந்து புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நமஸ்காரம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.